அந்த வெள்ள மண்டபத்திற்கு போய் அந்த வண்ணமகள் வருவதற்கு முன்பாக நம்ம காத்து கொண்டிருக்கணும்.
இன்னும் போயிருந்தாங்க.
பொழுது போயிட்டா பாரு.
என்னது?
வெள்ள மண்டபத்துக்கு வந்தோம்.
வந்து.
எங்கே அந்த பனிமாது? வண்ண மகளை காணாமே.
என்ன மகளே?
டேய், ஒரு கல்லி ஒண்ணு எட்டான்.
யா யா.
அந்த சூரியன் இன்னும் போகாம.
ஆமாங்க.
சூரியன் போனா தானே சந்திரன் வருவான்.
அதானே கேக்குறான்.
ஒரே அடி.
அடி.
அந்த சூரியனை அடித்தா சூரியன் போயிடுவான்.
சந்திரன் வந்துடுவான். ஆ ஏன்டா சரி.
நான் சொன்ன உடனே ஓட்டம் பாரு.
ஆமா.
ஆனா சூரியன் சென்று விட்டான், சந்திரன் வந்து விட்டான்.
ஓஹோ. ஆ.
வண்ணமகள் வந்துட்டா பாரு.
மகளே, என்ன மகளே, என்ன மகளே.
வண்ணமகளே, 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 எங்கடா வண்ணமகளே காணோம்?
ஆ.
வண்ணமகளே இன்னும் காணாமாடே. ஐயா, வண்ணமகள் பெண்ணொருத்தி என்னை மோசம் செய்தார். ஐயோ வண்ணமகளே, ஐயா வண்ணமகள் பெண்ணொருத்தி, ஐயா வண்ணமகள் பெண்ணொருத்தி என்னை மோசம் செய்தால். ஐயோ சங்கரா, சிவ சங்கரா, இன்னும் காணாமே. வரேன்னு சொன்ன வண்ணமகளை இன்னும் காணோம். நான் என்ன செய்வேன்? ஐயா கொஞ்சி கொஞ்சி பேசியவள் நான் வந்துடுறேன். கொக்கின் மேல் குயில் கூவுற நேரம் வியாசார வேள்வி வெள்ள மண்டபத்துக்கு வந்துடுறேன்னு சொன்ன வண்ண மகளே இன்னும் காணாமே.
ஆமாங்க. ஐயோ, தெரியலையே.
என்னடா பண்ணுவேன்? ஐயா கொஞ்சி கொஞ்சி பேசி அவள் என்னை மோசம் செய்தார். ஐயோ சங்கரா, சிவ சங்கரா. மகளே பனிமாது திருதாசாரதி எங்க இருக்கிற?
அம்மா. ஓஹோ. ஆ.
எங்கனா வந்து மறந்து இருக்கிறியா?
அதானே.
நான் வருவன்ட்டு மறந்து இருக்கிறியா?
ஆ.
மணமகளே பனிமாது அம்மா கொஞ்சி கொஞ்சி பேசி அவள் என்னை மோசம் செய்தாள். ஐயோ சங்கரா, சிவ சங்கரா. மணமகளே இன்னும் காணாடா டேய். நான் வந்து எம்மா நேரம் ஆச்சு, இன்னும் வண்ண மகளை காணாமே.
ஆமா. ஆமாமே.
வண்ண மகள் வரேன்னு சொன்னவள் இன்னும் வரலையே.
ஆமா. ஐயோ.
அவ வரலன்னா நான் என்ன ஆவேன்?
ஆ.
எப்ப வருவா?
வருவா.
ஆனா வண்ண மகள் வரல.
ஆ.
வண்ண மகளுக்கு முன்பாக இந்த சந்திரன் வந்துட்டான் பாரு.
யாரு? ஆமா.
எங்க சந்திரன்?
எந்த சந்திரன்? மாமா மாமா சந்திரனா?
மாமா சந்திரன் ராமானி முண்டம்.
ஆ.
இந்த நிலா, இந்த சந்திரன் வந்துகிட்டாங்க.
என்ன? ஓஹோ. ஏ, லைட்ல கை வச்சு போறான்.
ஒரே அடி.
ஆ.
ஏய், இந்த சூரிய ஒளி போய் சந்திர ஒளி வந்தது.
ஓய். ஆ.
அந்த சந்திரனோடு சூரியனுடைய வெப்பம் போய் சந்திரனுடைய குளிர்ச்சி வந்தது.
ஆ ஐயோ. ஆமா.
அந்த குளிர்ச்சி வந்தது.
ஓய், எப்படி இருக்குது உனக்கு?
இந்த சந்திரனுடைய குளிர் என்னை வாட்டி வதைக்குது.
எப்படி இருக்குது?
நான் ஏற்கனவே காம ஆசையில் இருக்கிறேன்.
சரிதானா?
அந்த காம ஆசையில் இருக்கிற எனக்கு இந்த சந்திரனுடைய ஒளி மேலும் மேலும் என்னை குளிர்ச்சியாக வாட்டி வதைக்குது.
எனக்கு ஒளி குளிர்ச்சியா? ஐயோ,
ஐயா குளிரும் குணம் படைத்த சந்திரா, உனக்கு கொடுமை நான் என்ன செய்தேன் சந்திரா. ஐயா குளிரும் குணம் படைத்த சந்திரா, உனக்கு கொடுமை நான் என்ன செய்தேன் சந்திரா. ஐயா குளிரும், ஐயா குளிரும், ஐயா குளிரும் குணம் படைத்த சந்திரா, உனக்கு கொடுமை நான் என்ன செய்தேன் சந்திரா. குளிரும் குணம் படைத்த சந்திரா, கொடுமை நான் என்ன செய்தேன் சந்திரா.
அதாவது பாரு, அதான்
கேளுங்க அந்த பொண்ணு வந்து பாரு.
குளிர்மையான குணம் கொண்ட அந்த சந்திரன், அந்த சந்திரனுடைய குளிரானது
ஆமா. ஓஹோ.
ஏங்க
ஆ
என்னை வாட்டி வதைக்கிறது.
அதுக்கு ஒரு ஆம்பளை எங்கதான்?
அதுக்கு ஒரு ஆம்பளை
ஆமா ஆமா
அந்த சந்திரன் குளிர்ச்சியான குணம் கொண்டவனாச்சு.
ஆமா
அந்த குளிர்மையான குணம் கொண்ட சந்திரன் என்னை பாடா படுத்துறான்.
ஆமா ஐயா.
அந்த சந்திரனை இன்னைக்கு பார்த்து இவ்வளவு குளிர்ச்சியாகிறான் அந்த சந்திரன்.
ஆ ஆ ஐயோ. ஓஹோ.
ஆமா
அடியா சந்திரா, அட வியாபாரி முண்டா,
சந்திரா உண்டா?
ஆமா
ஏண்டா உன்னை பாம்பு வந்து விழுங்குமே கிரகணம் அன்னைக்கு,
ஆ
ஆமா
அது போல இன்னைக்கு கிரகணம் வந்து உன்னை விழுங்க கூடாது, உன்னை பாம்பு விழுங்க கூடாது.
ஆமா.
அட பாம்பு விழுங்கலையோ சந்திரா, சந்திரா உன்னை பாம்பு விழுங்கலையோ சந்திரா, பாவி நான் என்ன செய்தேன் சந்திரா. சந்திரா, இந்த சந்திரனை பாம்பு வந்து விழுங்கிருந்தா கூட இப்ப அவன் குளிர்ச்சியிலிருந்து தப்பிச்சிருக்கான்.
ஆமா.
என்ன கொடுமையா கொடுமைப்படுத்துறானே சந்திரா, சந்திரா. இன்னும் வண்ண மகளை காணாம. வண்ண மகளை பார்த்தேன், வண்ண மகளை பார்த்தேடா. எங்க வண்ண மகளே? வண்ண மகளே, வண்ண மகளே முன்னாடியே வந்துட்டா.
காமிக்கிறாங்க.
எங்க இருக்குது வண்ண மகளே?
அம்மாவளே. ஐயா.
வனமாது இருந்த சாரணி எங்கடா உன்ன வரலையே?
ஆ ஆ
உக்கா மேல குயில் கூவுதா இல்லையா?
அக்கா மேல இல்ல, கொக்கு மேல.
ஓகே.
ஒக்கின் மேல் குயில் கூவுது.
ஆ ஆமா.
எங்க குயில் கூவுது கேக்குற மாதிரி இருக்குது. குயில் கூவுதா பாரு. குயில் கூவுதா பாரு. குயில் கூவுற சத்தம் கேக்குற மாதிரி.
ஐயா காகை நாட்டார் சரி.
குயிலு கூவித்தே, குயிலு கூவுத்தே.
பூமியில குவித்து. ஆமா குவித்து.
அப்ப வண்ண மகளே
நாம தூமாடி போய்க்கலாமா? போகிட்டு
நான் தூங்கு மாடி தூக்குறது உனக்கு என்ன?
ஐயோ மகாராஷ்டிரா இன்னும் 10 நாளைக்கு இருந்தா நாங்க நல்லா இருக்க முடியும்.
அதுக்கப்புறம் செத்து போடான்றியா?
ஐயா கேட்க நாட்டு ஒரு முக்கியமான ஒரு செய்தி. ஒருத்தர் ஒரு பழம் ஒன்று கொடுங்க, ஒரு முடிச்சு கொஞ்சம் பாருங்க.
குயிலு குயில் கூவுது. குயிலானது கூவுது. அப்ப வண்ண மகள் வந்துருச்சு, சரியா வந்திருக்கும்.
வந்துருச்சு. ஆமா.
கொக்கின் மேல் குயில் கூவ முடியாத நேரத்தில்
நான் தான் வந்த மகன் வந்திருக்கின்றேன்.
2000 ரூபாய் கொடு.
புட்டி புட்டி
2000 ரூபாய் கொடு.
எதுக்காக?
புட்டி பழம் கொடுங்க.
இல்ல, இந்த மாதிரி இவ்வளோ அத்தை உதைக்கிறியா? இம்மா தான் வாங்குறேன். இம்மா நேரம் என்ன பாரு, இம்மா அப்ப தானே பஞ்சுதியா, நான் தானே படி வச்சேன்.
ஆமா,
அதுக்கு 2000 ரூபாய் கொடு.
சரியா சொன்ன.
என்ன
கை கொடு. இன்னைக்கு உன் உழைப்பு அபாரமானது.
ஆஹா.
நீ வாங்குற சம்பளத்தை விட இன்னைக்கு
சத்தியமா ஆஹா.
ஆஹா.
அதிகமா அதிகமா உழைச்சிக்கிற.
என்ன
எம்மா நாளும் உன் தாலி அரகுன்னு வந்து ஒரு வேட்டை ரெண்டு சுத்து அடவு போட்டு ஆடிட்டு உள்ள போய் பார்த்துக்கிட்டு நீ மாட்டு தூங்குறிய. அப்ப எங்க போறது உன் காசு?
8000 ரூபாய் கொடுப்பா.
எங்க வண்ண மகள் குரல் கேட்கிறதா?
கேட்க நாட்டு நான் தான்
வண்ண மகளே, வண்ண மகளே, எங்க இருக்கிற?
அவரு போல.
இதோ இருக்கிறேன் பாருங்க.
வண்ண மகளே, மிருகசாரணி குரல் கேக்குதுடா. வண்ண மகளே வந்துட்டியா?
வாங்க.
எப்ப வந்த நீ?
இங்க உரல் இல்ல, எங்க மாவாட்டுறாங்களோ அங்கதான் உரல் இருக்கும்.
என்ன மாவாடுறாங்க?
உரல் கேட்டுங்க.
குரல் எங்க கேக்குற? வண்ண மகளே, எனக்கு முன்னாடியே வந்துட்டியா?
ஆமா ஆமா ஆமா.
இங்கதான் உட்காந்துக்கிறியா?
இல்ல இல்ல, உனக்கு முன்னாடி வந்தாரு அவரு.
நீ இருக்கிறது எனக்கு தெரியாம போச்சு.
அவங்க உனக்கு முன்னாடி வந்தாங்க அவங்க.
அதான் கேக்குறேன்.
அத்தை தான் கேட்க, அத்தையை கேட்காத, சித்தியை கேளு.
எனக்கு முன்னாடியே வந்து நீ உட்காருங்க. வண்ண மகளே, வண்ண மகளே,
ஐயா கேகய நாட்டதிபதி அவர்களே,
என்னையா கூப்பிட்ட?
உண்மைதான்.
கீசகராஜன் ஒரு முறை கூப்பிடும்.
கேகய நாட்டதிபதி அவர்களே,
நான் தான் நான் தான் நான் தான் பாவி சண்டாளன் வாயால கேகய நாட்டு அதிபர்னு கூப்பிடுறீ.
அதேதான் அதேதான். ஒரு 1000 ரூபாய் கொடு.
எவ்வளோ?
ஒரு 1000 ரூபாய் கொடு.
வண்ண மகளே,
சரியான நேரத்திற்கு வந்திருக்கிறீர்கள்.
சரியான நேரத்துக்கு வந்துட்டேன்.
சொன்னது போல்
சொன்னது மாதிரி நானும் வந்துட்டேன், நானும் வந்துட்டேன்.
ஆமா.
என்னை தொடுவதற்கு முன்பாக எனக்கு ஒரு ஆசை.
ஏன் மேலையா?
என்னுடைய விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும்.
உனக்கு ஆசை.
இருக்காதடா பாடி ஜிலேபி வாய் மாதிரி இருக்குது.
என் கரங்களால் உங்களை மோக குத்து 300 குத்த வேண்டும்.
வேண்டாம்.
ஆசை குத்து 500 குத்த வேண்டும்.
500 300 500.
மோக குத்து 300, ஆசை குத்து 500. உன்னால எம்மா குத்தணுமோ நீ உன்னால எம்மா குத்தணுமோ நீ மான்னு குத்து,
அதன் பிறகுதான் என்னை நீங்கள் தொட வேண்டும்.
குத்துக்கோ மாத்திரேன்.
நான் மான்னு வாங்குறேன். குத்து, நீ மான்னு.
நம்ம எம்மா குத்து வாங்கிக்கிறோம் நம்ம.
ஐயோ ஐயோ, ஐயோ பொம்மைநாட்டு தானே ஏதோ லேசா குத்த போகுது நினைச்சா இன்னும் ஒண்ணும் வரல. உலக வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி மொத்து மொத்துன்னு கேக்குது. அம்மாலே ஐயோ மண்ண மகளே, நீ தொட்ட இடங்கள் எல்லாம் மகளே, ஐயோ நீ தொட்ட இடங்கள் எல்லாம் அம்மா சுருக்கு சுருக்கு. தொட்ட இடங்கள் எல்லாம் அம்மா சுருக்கு சுருக்கென்னுது. அம்மா போனியா எனக்கு மணமகளே. அம்மாலே, என்னால இனிமேல நிக்க முடியாது.
கொஞ்ச நேரம் உட்காரு. வாங்க வாங்க.
நான் உட்காந்துக்கிறேன்.
ஆக்கு முத்தாயின்னு குத்தியாச்சு.
எம்மா குத்து குத்துறியோ நீ மானு குத்து, எம்மா குத்து குத்துறியா நீ மானு குத்து, நீ குத்து.
பாத்தியா நம்ம குத்த உரல்ல புளிய வச்சு
ஐயோ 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 ஐயோ.
அட கடிவாதி கொண்டிருந்தால் அம்மணி.
நல்ல உரல்ல புளிய போட்டு
மணமகிழ்ந்தேன்.
ஆஹா.
இந்த படுபாதங்களா விளங்கக்கூடிய அந்த கீசகனை மடித்தீர்கள்.
ஆமா, தலையை திருவி எத்தனை பாரு.
அவனுக்காக பரிந்து வந்த தம்பிமார்களா விளங்கக்கூடியவங்களையும் அடித்திருக்கிறார்கள்.
ஆஹா.
அவனுடைய தலையை திருகி இதோ உதிரத்தை எண்ணெயாகவும், இதோ நாக்கை திரியாகவும், இதோ அந்த மண்டை ஓடி விளக்காகவும் இந்த வியாசார வேலி வெள்ள மண்டபத்திலே இந்த விளக்கேற்றுங்கள்.
ஆ. ஆ. ஆமா. ஆ. ஆ. அப்படியே ஏற்றி வைக்கின்றேன்.
கேளுங்கள் சபையோர்களே, விதமாகவே.